என் கையில் ஒரு 3 கலரில் சில்க் வச்சிருக்கு.
ನನ್ನ ಕೈಯಲ್ಲಿ 3 ಕಲರ್ ಒಂದು ಕರ್ಚಿಪ್ ಇದೆ.
இது என்ன கலர்?
ಇದು ಯಾವ ಕಲರ್?
ரெட். அது
ರೆಡ್ಡಾ?
Blood colour.
Blood colour.
Right. இது என்ன கலர்?
ಇದು ಯಾವ ಕಲರ್?
எல்லோ கலரா?
ಎಲ್ಲೋನಾ?
ஓ, பல்லு கலர்.
ನಿನ್ನ ಹಲ್ಲು ಕಲರ್.
ரைட். இதை கையில் வச்சுக்கோங்க.
ಇದನ್ನ ಕೈ ಇಟ್ಕೊಳ್ಳಿ.
இப்போ என் கையில் 2 ரெட் இருக்கு இல்லையா?
2 ರೆಡ್ ಇದೆ ತಾನೇ?
இந்த ரெட்டையும் ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
ರೆಡ್ ಅನ್ನು ಚೆನ್ನಾಗಿ ಜಾಯಿನ್ ಮಾಡೋಣ.
ஓகே, கை ரெண்டு கை நீட்டுமா? ரைட், இங்கே பிடிச்சிக்கோ. இந்த கையை மேலே வச்சுக்கோ. ரைட், இப்படி கை தூக்கி பிடிச்சிக்கோண்ணே. ரைட், இப்போ நல்லா கவனிங்க. இவங்க கையில் அது ரெட்டு கொடுத்துருக்கு.
ಈಗ ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸಿ, ಇವ್ರ ಕೈಯಲ್ಲಿ ರೆಡ್ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ.
இவங்க கையில் என்ன கலர் இருக்கு?
ಇವ್ರ ಕೈಯಲ್ಲಿ ಏನು ಕಲರ್ ಇದೆ?
Yellow colour. இப்போ என் கையில் ஒரு பேக் இருக்குது தானே?
ನನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಒಂದು ಬ್ಯಾಗ್ ಇದೆ ತಾನೇ?
இந்த பேக் என்ன பேக்கு?
ಈ ಬ್ಯಾಗ್ ಯಾವ ಬ್ಯಾಗು?
magic பேக்கா?
magic ಬ್ಯಾಗಾ?
இல்லை இல்லை.
ಅಲ್ಲ,
அங்கே ஒரு பையன் சொல்கிறா, காணிக்கை பையன் சொல்கிறாங்க. பரவாயில்ல.
ಕಾಣಿಕೆ ಬ್ಯಾಗ್ ಅಂತ ಯಾರೋ ಹೇಳಿದ್ದಾರೆ.
எங்கள் ஊரில் ஒரு பையன் சொன்னான், அண்ணே இது என்ன பைடா அப்படின்னு கேட்டால், டீ போடுற பையனே.
ನಮ್ಮ ಇದು ಟೀ ಹಾಕುವಂಥ ಬ್ಯಾಗ್ ಅಂತೆ.
அவன் அவங்க வீட்டில் மிட்டு பஸ் வச்சுருப்பான் போல. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, மீன் பிடிக்கிற பை அப்படின்னு சொல்லுவாங்க.
ಕೆಲವರು ನೋಡಿ ಮೀನ್ ಹಿಡಿಯುವಂಥ ಬ್ಯಾಗ್ ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
அதெல்லாம் இல்லை, இது ஒரு பேக், அவ்வளோதான்.
ಇದೊಂದು ಬ್ಯಾಗ್ ತಮ್ಮ, ಈ ಬ್ಯಾಗ್ ಒಳಗಡೆ
தம்பி, இந்த பேக்குக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பாரு. இதுக்குள்ளே ஏதாவது இருக்கா?
ಏನಾದ್ರು ಇದೆಯಾ ನೋಡು,
இல்லை. நல்லா பாரு.
ಚೆನ್ನಾಗಿ ನೋಡು.
இதுக்குள்ளே உள்ள ஏதாவது இருக்கா?
ಒಳಗಡೆ ಏನಾದ್ರು ಇದೆಯಾ?
உள்ள ஒன்றும் இல்லை. இல்லை, அவனே ஒத்துக்கிட்டான். ரைட், உள்ள ஒன்றும் இல்லை, அப்படி தானே? நிஜமா இல்லை இல்லை.
ಒಳಗಡೆ ಏನೂ ಇಲ್ಲ.
ரைட், இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்குள்ளே கை விட்டு பார்க்க போகிறேன். உள்ளே கை விடும்போது பாம்பு, பல்லி, தேள், பூரா அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
ಇದರಲ್ಲಿ ಕೈ ಇಟ್ಟು ನೋಡಬೇಕು. ಒಳಗಡೆ ಕೈ ಇಟ್ಟು ಹಾವು, ಚೇಳು, ಅಲ್ಲಿ ಅದೆಲ್ಲ ಇದೆ ಅಂತ ನೀನು ಭಯಪಡಬಾರ್ದು.
தைரியமாக விடுவியா? சார், பயப்படாமல் விடணும்.
ಭಯಪಡದೆ ಇಕ್ಬೇಕು.
என்னால் நினைக்கக்கூடாது. பாம்பு, பல்லி, தேள், பூரா அதெல்லாம் இருக்கதான் நினைக்கக்கூடாது.
ಹಾವು, ಹಲ್ಲಿ, ಚೇಳು, ಪುರ ಅದೆಲ್ಲ ಇದೆ ಅಂತ ನೀನು ಭಯಪಡಬಾರ್ದು.
அது கடிச்சோடனே ஊசி போடுவாங்கல்ல, அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
ಅದನ್ನ ಕಚ್ಚಿದ ಅದೆಲ್ಲ ಸೂಜಿ ಹಾಕ್ತಾರಂತ ನೀನು ಭಯಪಡಬಾರ್ದು.
இந்த ஆம்புலன்ஸில் கூட்டு போவாங்கல்ல,
ಆಂಬ್ಯುಲೆನ್ಸಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ, ಅದೆಲ್ಲ ಯೋಚಿಸಬಾರ್ದು.
அதெல்லாம் நினைக்கவே கூடாது. சரியா? இந்த மருந்துலாம் போடுவாங்க பாரு, அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
ಮದ್ದೆಲ್ಲ ಹಾಕ್ತಾರಲ್ಲ,
என்ன, பயப்படாம தைரியமாக விட.
ಭಯಪಡದೆ ಧೈರ್ಯವಾಗಿ.
அவனை படிக்கக்கூடாது, நீ பயப்படுற.
ಅವನೇ ಭಯಪಡ್ಲಿಲ್ಲ, ನೀನ್ ಭಯಪಡ್ತಾ ಇದೀಯಾ?
வேணும்.
எதுவுமே இல்லை. அதைத்தானே நானும் சொன்னேன், உள்ள எதுவுமே இல்லை. இங்கே சீக்கிரட்டாக ஒரு ஜிப் கூட இருக்குது பேக்கில். அந்த பேக்கில் இருக்க ஜிப் ஓப்பன் பண்ணோம்னா இதுக்குள்ளே ஒரு ஒன்றுமே இல்லை. பைக்குள்ளே கை, பைக்குள்ளே கை, இதுக்கு தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
ಒಳಗಡೆ ಏನೂ ಇಲ್ಲ.
சரியா? ரைட். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகேவா? தங்கச்சி, இந்த எல்லோ கலரை இதுக்குள்ளே போடு. நல்லா போடுமா? போட்டையா? அங்கே போட்டாங்க தானே? ரைட். இன்னும் இதை நீ எடு பார்க்கலாம். எடுடா. இல்லையா? முட்டை உள்ளே போயிடும் போல. எடுமா, இங்கே தானடா இருக்கு. எடு, உள்ளே போட்டு. ஆ எடு, எடுடா. இல்லை, எடு எடுமா. அதுக்கு தான் வசனம் சொல்லணும். வசனம் சொல்லாமல் இருந்துட்டு ஆ
ವಾಕ್ಯ ಹೇಳ್ಬೇಕು, ಅದಕ್ಕೆ ವಾಕ್ಯ ಹೇಳಿದ್ರೆ ನಿಮ್ಮನ್ನ ಎತ್ಕೊಂತೀಯ.
கரு இல்லையா? இல்லை இல்லை. ரைட். இப்போ இந்த எல்லோ கலர் இருக்கு இல்லையா, இதுதான் பரலோகம்.
ಯೆಲ್ಲೋ ಕಲರ್ ಇದೆ ತಾನೇ, ಇದುವೇ ಪರಲೋಕ.
பரலோகம் தான் நமக்கு லக்கு.
ಪರಲೋಕ ಅಂದ್ರೆ ನಮಗೆ ಗುರಿ.
நம்ம பரலோகத்துக்கு போகிறதுக்கு
ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗುವುದಕ್ಕೆ
ஏதாவது ஒரு நல்லது செஞ்சால் நான் பரலோகத்துக்கு போயிடலாம் நம்ம நினைக்கிறோம்.
ಯಾವುದಾದ್ರೂ ಒಳ್ಳೆಯದು ಮಾಡಿದ್ರೆ ನಾವು ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೆವನ್ಗೆ ಹೋಗ್ಬೋದು ಅಂತ ಯೋಚಿಸ್ತೀವಿ.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அன்னதானம் பண்ணால் பரலோகம் போயிடலாம்னு சொல்லுவாங்க.
ಕೆಲವರು ಯೋಚಿಸ್ತಾರೆ, ನಾನು ಅನ್ನದಾನ ಮಾಡಿದ್ರೆ ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗ್ಬೋದು ಅಂತ.
ஆனால் நம்முடைய பிரயாசனால பரலோகத்துக்கு யாரும் என்ன செய்ய முடியாது,
ಆದ್ರೆ ನಮ್ಮ ಕಾರ್ಯದಿಂದ ಪರಲೋಕಕ್ಕೆ ಏನ್ ಮಾಡಲು ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ, ಹೋಗಲು ಸಾಧ್ಯವೇ ಇಲ್ಲ.
போகவே முடியாது. அங்கே பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு,
ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗುವುದಕ್ಕೆ ಒಂದೇ ಒಂದು ದಾರಿ,
அது இயேசு.
ಅದುವೇ ಯೇಸು.
இயேசு மட்டும்தான் நம்மளை பரலோகத்துக்கு அழைத்து செல்ல முடியும்.
ಯೇಸು ಮಾತ್ರನೇ ನಮ್ಮನ್ನು ಪರಲೋಕಕ್ಕೆ ಕರೆದುಕೊಂಡು ಹೋಗಲು ಸಾಧ್ಯ.
ஏன் அப்படின்னா, ஏசப்பா தான் நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி இன்னைக்கும் ஏசப்பா உயிரோடு இருக்கிறாங்க.
ಯಾಕೆಂದ್ರೆ ಯೇಸಪ್ಪ ನಮಗೋಸ್ಕರವಾಗಿ ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಮರಣ ಹೊಂದಿ ಮೂರನೇ ದಿನ ಜೀವಂತವಾಗಿ ಎದ್ದಿ ಈ ಸಮಯದಲ್ಲೂ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಜೀವಂತವಾಗಿದ್ದಾರೆ.
அதை நம்பி அதை ஏற்றுக்கொண்டு இயேசுவோடு கூட நம்ம இருந்தால் மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும்.
ಅದನ್ನ ನಂಬಿ ಅದನ್ನ ಸ್ವೀಕರಿಸಿ ಯೇಸಪ್ಪನ ಜೊತೆ ಇದ್ರೆ ಮಾತ್ರ ನಾವು ಪರಲೋಕಕ್ಕೆ ಹೋಗಲು ಸಾಧ್ಯ.
எங்கே இருந்துச்சு?
ಎಲ್ಲಿದೆ?
நாம இயேசுடைய ரத்தத்திற்குள்ள நம்ம இருக்கும்போது, நம்ம இயேசுடைய பிள்ளையாய் இருக்கும்போது
ನಾವು ಯೇಸುವಿನ ರಕ್ತದ ಒಳಗಡೆ ಯೇಸುವಿನ ಮಕ್ಕಳಾಗಿರುವಾಗ.
பரலோகம் நமக்கு சொந்தம்.